ஆரம்பத்தில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் மட்டுமே உளவு செயற்கைக்கோளை வைத்திருந்தார்கள். இப்போது பல நாடுகளிலே இந்த உளவு செயற்கைக்கோள்கள் இருக்கிறது. நுட்பமான செயற்கைக்கோள்களையும் அத்தோடு அவற்றை செலுத்துவதற்கான ராக்கெட்டுகளையும் தயாரிப்பதற்கு திறன் படைத்த எந்த ஒரு நாட்டாலும் உளவு செயற்கைக்கோள்களை செலுத்த முடியும். உலகில் தற்பொழுது அமெரிக்கா, ரஷ்யா, ஐரோப்பிய கூட்டமைப்பு நிறுவனம், ஜப்பான், சீனா, இந்தியா ஆகிய நாடுகள் இதில் முன்னணியில் இருக்கின்றார்கள். உளவு செயற்கைக்கோள்களுக்கு கண்கள் மட்டுமல்ல, காதும் உண்டு. சுமார் 400-500 கிலோமீட்டர் உயரத்திலே பறந்தபடி கீழே பேசுவதை ஒட்டு கேட்க காதை தீட்டிக்கொண்டு பறக்கின்ற உளவு செயற்கைக்கோள்களும் இருக்கின்றன. இப்படி ஒட்டு கேட்கும் செயற்கைக்கோள்களை ரஷ்யா மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகள் பயன்படுத்தவும் செய்கின்றன. ஒவ்வொரு நாட்டிலும் இராணுவ துறையினர் உட்பட பல்வேறு துறையினரும் பல பணிகளுக்காக வயர்லெஸ் மூலம் தகவல்களை அனுப்புகிறார்கள். விண்வெளியில் இருந்தபடி இந்த தகவல்களை சேகரிப்பது ஒட்டு கேட்கும் செயற்கைக்கோளுடைய பணி. இப்படிப்பட்ட உளவு செயற்கைக்கோள்களை பற்றி சில சமயங்களில் ஏதோ ஓரிரு தகவல்கள் வெளிவருவதோடு சரி. அமெரிக்கா 1963இல் லேவா ஹோட்டல் 1 எனும் விசித்திர பெயரிலே 220 கிலோகிராம் எடை கொண்ட செயற்கைக்கோள் ஒன்றை செலுத்தியது. அது விண்வெளியிலே 96,000 கிலோமீட்டர் உயரத்திலே செலுத்தப்பட்டது. விண்வெளியில் ரகசியமாக அணுகுண்டு சோதனைகள் நடத்தப்படுகின்றனவா என்று கண்காணிப்பதற்காக இது செலுத்தப்பட்டது. இதன் சுற்றுப்பாதை பற்றிய விவரங்கள் வெளியிடப்படவில்லை. எக்ஸ் கதிர், காமா கதிர் ஆகியவற்றையும் நியூட்ரான்களையும் கண்டறிந்து கூறும் கருவிகள் இந்த செயற்கைக்கோளில் வைக்கப்பட்டிருந்ததாக சில தகவல்கள் கூறப்படுகிறது. அதை போல செயற்கைக்கோளில் அணுகுண்டு அல்லது வேறு குண்டுகளை வைத்து அனுப்பி போர் மூளும் போது எதிர்நாட்டின் மீது அதை போடும்படி செய்யலாமே என்று தோன்றலாம். இந்த வகையிலே போர்க்காரியங்களுக்கு விண்வெளியை யாரும் பயன்படுத்தாதபடி தடுக்க ஐநா அமைப்பின் ஆதரவின் கீழ் சர்வதேச ஒப்பந்தம் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. விண்வெளியில் செயற்கைக்கோளை செலுத்துகின்ற நாடுகள் அது பற்றி ஐநாவுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று கூறுகின்ற சர்வதேச ஒப்பந்தமும் நடைமுறையில் இருக்கின்றது. இந்த ஒப்பந்தங்களிலே அமெரிக்கா, ரஷ்யா, இந்தியா போன்ற நாடுகள் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். எனவேதான் எந்த நாடும் அணுகுண்டுகளை அல்லது வேறு குண்டுகளை கொண்ட செயற்கைக்கோளை பறக்க விடுவதில்லை. இருந்தாலும் ரஷ்யா பூமியை முழுதாக சுற்றாமல் கிட்டத்தட்ட அரை சுற்று சுற்றிவிட்டு தரையில் உள்ள இலக்குகளை தாக்கும் திறன் கொண்ட செயற்கைக்கோள் போன்ற ஒரு தாக்குதல் முறையை உருவாக்கி சோதித்ததாக 1967இல் அமெரிக்கா புகார் கூறியது. ரஷ்யர்கள் செயற்கைக்கோள் போன்ற இந்த விண் வாகனத்தை சில முறை செலுத்தி பரிசோதித்ததாகவும் கூறப்படுகிறது. இது பூமியை முழுதாக ஒரு தடவை சுற்றுவதில்லை என்பதால் செயற்கைக்கோளில் அணு ஆயுதம் உட்பட ஆயுதங்களை வைக்கக்கூடாது என்று கூறும் ஐநா ஒப்பந்தத்தை மீறியதாக கருதக்கூடாது என்று வாதிடும் நோக்கத்தோடு ரஷ்யா இதை உருவாக்கியதாகவும் கூறப்படுகிறது. ஆக செயற்கைக்கோள் தயாரிப்பிலே ஏற்பட்டு வரும் முன்னேற்றத்தை காணும்போது விண்வெளியில் சுற்றுகின்ற எதிரி நாட்டின் செயற்கைக்கோளை விண்வெளியிலேயே அழித்து விடுகின்ற திறன் கொண்ட செயற்கைக்கோள் அல்லது ஏவுகணைகள் உருவாக்கப்பட்டாலும் வியப்பில்லை என்று கூறலாம். ஏனென்றால் சீனா தனது செயற்கைக்கோள் ஒன்றை தானே ஒரு ஏவுகணையை அனுப்பி அழித்ததையும் நாம் குறிப்பிட்டிருந்தோம். அதைப்போல விண்வெளியிலே பழுதடைந்த சில செயற்கைக்கோள்கள் மீட்கப்பட்டு கீழே கொண்டு வரப்பட்டிருக்கின்றன என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆக பல்வேறு காரணங்களை உத்தேசித்து ஒரு நாடு தனது விவசாய உற்பத்தி அளவை வெளியே பகிரங்கமாக அறிவிக்க விரும்பாமல் இருக்கலாம். ஆனால் செயற்கைக்கோள் மூலம் பிற நாட்டின் பயிர் நிலைமை பற்றி அறிந்து கொண்டு விட முடியும். செயற்கைக்கோளில் அமைக்கப்பட்ட கேமராக்களை கொண்டு விசேஷ கதிர்களை பயன்படுத்தி படம் எடுத்தால் வளரும் பயிர்கள் ஆரோக்கியமான நிலையில் உள்ளனவா, அவை நல்ல மகசூல் அளிக்குமா போன்ற விவரங்களையும் பெற்றுவிட முடியும். மண்ணுக்கு அடியில் எங்கெங்கே எந்தெந்த உலோக கனிப்பொருள்கள் இருக்கின்றன என்பதையும் விசேஷ நுட்ப முறைகள் மூலம் செயற்கைக்கோளிலிருந்து கண்டறிய முடியும். கடலில் எங்கெங்கு மீன் கூட்டம் அதிகமாக இருக்கின்றன என்பதையும் செயற்கைக்கோள் மூலம் கண்டறிய முடியும். இப்படி செயற்கைக்கோள்கள் மூலம் பெறப்படுகின்ற தகவல்கள் ஒரு நாட்டின் பொருளாதார மேம்பாட்டுக்கு மிகவும் பயனளிக்கக்கூடியது. ஆரம்ப நாட்களில் செயற்கைக்கோள்கள் பெரும்பாலும் பூமியை சுற்றியுள்ள விண்வெளி பிரதேசத்தை ஆராய்வையாக இருந்தன. அத்தோடு ஒப்பிட்டால் இப்போது செயற்கைக்கோள் துறையிலான தொழில்நுட்பம் மிகவும் முன்னேறி இருக்கிறது. செயற்கைக்கோள்கள் மனிதகுல முன்னேற்றத்திற்கு மேலும் பல வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.